இந்த மழையினால நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் 14 பேர்கள், அதான் 4 உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த 14 பேர்ல நம்முடைய விக்கிரவாண்டி தாலுகாவில் 6 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல திருவெண்ணெய்நல்லூர் தாலுகாவில் 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். விழுப்புரம் தாலுகாவில் 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். வானூர் தாலுகாவில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். ஆகவே 14 பேர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். நான் காலையிலே கூட ஒருவரை சென்று பார்த்துவிட்டு வந்திருக்கிறேன். இந்த 14 உயிரிழந்தவர்களுக்கெல்லாம் தமிழக முதலமைச்சர் இன்று அறிவித்திருக்கிறார், 5 லட்சம் ரூபாய் நிதி வழங்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். நாளை மறுநாள் அவர்கள் அனைவருக்கும் அந்த நிதி வழங்கப்படும். இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் வந்தவுடனே அதை பார்த்துவிட்டு அவர்களுக்கும் அந்த நிதி உதவி வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் அது வெகு விரைவில் அதுவும் செயல்படுத்தப்படும். அதே எல்லாம் தண்ணி போனதுதான், வடிஞ்சு போனதெல்லாம் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. சிமெண்ட் சாலை இருந்த பகுதிகள்லாம் சரியாயிடுச்சு. அதுவும் குறிப்பாக இந்த நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக கட்டுப்பாட்டில் உள்ள 26 சாலைகள் பாதிக்கப்பட்டது. இவற்றில் 17 சாலைகள் உடனடியாக மறுசீரமைக்கப்பட்டு போக்குவரத்து பாதிக்காமல் பயன்பாட்டில் விரைவில் முடிப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக
விளைநிலங்கள் எவ்வளவு சார் பாதிக்கப்பட்டிருக்கு?
சார், டேம்ல இருந்து முறையான அறிவிப்பு இல்லாம தண்ணீர் திறந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு சார்.
பாருங்க,
முறையான அறிவிப்பு இல்லாம தண்ணி திறந்துட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு.
சாத்தனூர் அணையில
அதுக்கு இன்னைக்கு நீர்வளத்துறை அமைச்சரே சரியான பதில் சொல்லியிருக்கிறார். அங்கே எதிர்பார்த்ததை விட வெகு விரைவாக அந்த நீங்க எப்படி தெரியும் உங்களுக்கெல்லாம், கிருஷ்ணகிரி தர்மபுரியிலெல்லாம் போயிருந்த மழை வந்து வேகமாக வந்ததின் விளைவாக சாத்தனூர் டேம் மிக சீக்கிரத்தில் நிரம்பிவிட்டது. விட்டிருந்தா என்னென்ன இன்னும் இங்கே அணை உடைஞ்சிருந்தா அங்கே பகுதியில் இன்னும் நூற்றுக்கணக்கான பேருக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. அதனால தான் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இன்று அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார், அது ஒரு கிட்டத்தட்ட அதிக நீர் வந்த பிறகு அதை திறந்து விட்டிருக்கிறார்கள். அது திறந்து விட்டதற்கு பிறகு இங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் நாம் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறோம் அந்த பகுதிகளில் எல்லாம். அதனுடைய விளைவாகத்தான் இந்த ஆற்று, இந்த பெண்ணையாற்றினுடைய இதாக எந்த விதமான உயிரிழப்பும் ஏற்படவில்லை. ஓரளவுக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் தான் இந்த நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையில ஒருத்தர் தான் உயிர் நீத்திருக்கிறார். ஆமா, 5 முறை அவர் எச்சரிக்கை கொடுத்துதான் இது திறந்து விடப்பட்டிருக்கிறது.
சார், விளைநிலங்கள் எவ்வளவு சார் பாதிக்கப்பட்டிருக்கு நம்ம மாவட்டத்தில்? ஏன்னா அந்த தென்பெண்ணை ஆற்று ஓரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக விளைநிலங்கள் வந்து தண்ணீர் ஒன்றும் வடியாம இருக்கு.
இப்ப பொறுத்த 80,000 ஏற்பட்டதா ஹெக்டேர், 80,000 ஹெக்டேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த 80,000 ஹெக்டேர், 80,560 ஹெக்டேர், அது என்னென்ன பயிர்கள் என்னென்னதெல்லாம் எது எது மூழ்கிறதெல்லாம் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த கணக்கு ஒரு நாளில் வந்துவிடும். அப்படி வந்த பிறகு அவர்களுக்கும் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் அறிவித்திருப்பதையும் நீங்கள் அறிவீர்கள். அதன் மூலமாக அவர்கள் அறிவித்திருக்கின்ற அறிவிப்புகளில் நெற்பயிர் உள்ளிட்ட இரவை பாசன பகுதிகளுக்கு அவைகளுக்கு 17,000 மடங்கு சொல்லியிருக்கிறது நெற்பயிர். அதே போல நெற்பயிர் மட்டும் இல்லாம பல்லாண்டு பயிர்கள், மரங்கள், இந்த மாதிரி சவுக்கு அந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பகுதிகள் சேதமற்ற பகுதிகளுக்கு 22,500 ரூபாய் ஹெக்டருக்கு வழங்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பயிர்கள் எல்லாம் இந்த மாதிரி இழந்திருக்கப்படுகிறது. எந்தெந்த பயிர்கள் இழந்திருக்கின்றன என்ற கணக்கெடுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நடைபெற்ற அந்த பணிகளுக்கு பிறகு அவைகளுக்கும் முழுமையாக செய்யப்படும். இங்கே நீங்கள் மனித உயிர் இழப்பு பற்றி கேட்டீர்கள். அதே போல கால்நடை உயிரிழப்பு இங்கே கொஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு கால்நடைகளுக்காக குறிப்பாக எருது, பசு, மாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த உயிரிழப்புகளுக்காக நிவாரணமாக 37,500 ரூபாய் வழங்கிட முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த கால்நடைகளை பொறுத்தவரையில் மாடுகள் 37 மாடுகள் உயிரிழந்ததாக இப்பொழுது நமக்கு வந்திருக்கிறது. அதே போல ஆடுகள் மட்டுமின்றி வெள்ளையாடு, செம்மறி ஆடு, ஆடுகள்லாம் அந்த ஆடுகளுடைய உயிரிழப்பிற்காக எல்லாம், அது போக ஆடுகளுடைய எண்ணிக்கை 352 ஆடுகள் உயிரிழந்திருக்கின்றன. அந்த 382 மாடு கண்ணுக்குட்டி வந்து 80, 94 மொத்தம் மாடும் கண்ணுக்குட்டியும் சேர்த்து மாடு 37, கண்ணுக்குட்டிகள் 57, 94. இதில் ஆடுகள் 352, கோழிகள் 32,300 கோழிகள் உயிரிழந்திருக்கின்றன. அவைகளுக்கும் 100 ரூபாய் வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அவைகளெல்லாம் உண்மையான வகையில் என்று கண்டறியப்பட்டு அவைகளுக்கு இந்த நிதியை வழங்குவதற்கான முழுமையான ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், இந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புல அகற்றப்படுமா சார்? வெள்ளத்துக்கு அப்புறமா பல்வேறு பகுதிகளில் தண்ணி தேங்குறதுக்கு காரணமே நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு தான்.
குறிப்பாக எல்லா ஏரிகளும் நிரம்பி இருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தில் எல்லா ஏரிகளும் நிரம்பி இருக்கிறது. சில ஏரிகளுடைய கரைகள் உடைந்திருக்கின்றன. நான் கூட காலையில போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த சென்னங்குணங்கிற ஊர்ல அந்த ஏரி உடைந்திருப்பதை நான் பார்த்துட்டு அவர்களுக்கும் அங்கே எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறேன். அந்த ஏரி உடைஞ்சனால அந்த பயிர்கள் தான், விவசாயம் தான் பாதிக்கப்பட்டதை தவிர ஊருக்குள்ள அது போரல. அது வரல அந்த மாதிரி ஒரு நல்லதுதான் நடந்திருக்கு. ஆக இந்த ஏரி நீர்த்தேக்கங்கள் எல்லாம் எல்லாவற்றிலும் பெரும்பாலும் நிறைந்திருக்கின்றது.
இந்த ரோடுலாம்
தாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதான் சொன்னேன், சாலையெல்லாம் கண்டிப்பா அந்த நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக எவ்வளவு செஞ்சிருக்கிறோம்னு சொல்றோம், எவ்வளவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை முதல்ல நான் சொல்லியிருக்கேன்.
சார், இந்த புதிய பேருந்து நிலையம் நிரந்த தீர்வு காணப்படுமா சார்? தொடர்ந்து தண்ணீர்
அது துணை முதலமைச்சரும் வந்து சொல்லியிருக்காரு, நாங்களும் சொல்லியிருக்கிறோம். அந்த பேருந்து நிலையத்தினுடைய கரை இருக்கு பாருங்க, அதை வந்து சிமெண்ட் கரையாக உயர்த்தி ஒரு அடி 2 அடி உயர்த்திட்டோம்னா அங்கே உள்ள போகிற தண்ணிகளை தடுத்து என்ற ஏற்பாடும் சொல்லி அனுப்பப்பட்டு துணை முதல்வரும் அதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். முதலமைச்சரும் அறிவிக்கப்பட்டு இன்று நகர வளர்ச்சித்துறை அமைச்சரின் மூலமாக அவை உடனடியாக செய்து தரப்படும் என்பதை.
சார், 1ஆம் தேதியே முகாம்கள் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. 18 முகாம்கள் தான் அமைச்சிருந்தாங்க 1ஆம் தேதியே. மழை வந்து 31ஆம் தேதி இரவே பெய்யுது. நான் 1ஆம் தேதியே இவ்வளோ குறைவான முகாம்கள் அமைக்கிறதுக்கு காரணம் அது முன்னெச்சரிக்கையாக ஏதாவது நடவடிக்கை என்ன காரணம்?
இல்லைங்க, அப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. மற்ற இடங்கள்ல முகாம்களை பொறுத்தவரையில் அந்த மக்களுக்கு ஏற்ப கண்டிப்பாக அங்கே ஏற்படுது. ஏற்பட்ட நிலத்தை முகாம்களிலெல்லாம் மக்களும் வந்து அங்கே இருந்துதான் உதவி செய்து.
சார், இப்ப பாத்தீங்கன்னா அந்த மழை சேதத்துல பாத்தீங்கன்னா அந்த முழுவதும் வீடுகள் சேதமடைஞ்ச இடங்களை பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆதார் அட்டை, அந்த பள்ளி மாணவருடைய சர்டிபிகேட் எல்லாமே வந்து முழுவதுமா அடிச்சுட்டு போயிடுச்சு. அது ஏதாவது சிறப்பு முகாம் மாதிரி ஏதாவது ஏற்படுத்தி நடவடிக்கை?
இல்லை, அதுதான் இந்த மாதிரி முதல்ல இந்த கூரை வீடுகள், அந்த மாதிரி கூரை வீடுகள் வந்து பகுதியாக பாழடைந்திருந்தால் இந்த வீடுகளுக்கு இழப்பீடாக 10,000 ரூபாய். இல்லை, அது சொல்லலாம், சொல்லிட்டு 10,000 ரூபாய். நாங்கள் போகிற இடங்கள்லாம் அதையும் சில பேர் சொல்கிறாங்க, எங்கள் சான்றிதழ் போயிடுச்சிங்க, ரேஷன் கார்டு போயிடுச்சிங்க, அப்போ எங்கள் குழந்தைங்க இதெல்லாம் போயிடுச்சிங்க, பாடப்புஸ்தகம் நோட்டெலாம் போயிடுச்சிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கும் முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இதையெல்லாம் தெரிந்துதான் அவரும் சொல்லியிருக்கிறார். இது போன்று பகுதிகளில் சான்றிதழ், வாக்காளர் ஆதார் அட்டை இழந்தவர்கள் எல்லாம் உடனடியாக நாங்களும் அதான் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். எல்லா இடத்துலையும் அதிகாரிகளும் நாங்கள் வந்திருக்கிற அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் எல்லாமே என்ன சொல்லியிருக்கோம்னா, உடனடியாக உங்களுடைய புகார்களை எழுதி கொடுங்கள், எது எது காணாமல் போயிடுச்சுன்னு எழுதுங்க. நீங்க எழுதி கொடுத்தா உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையெல்லாம் அழைத்து வைத்து பேசி ஒரு சிறப்பு முகாமே நடத்த சொல்லி, முதல்லயே உங்களுக்கு தெரியும் முதலமைச்சர் முகாமே நடத்தியிருக்கிறாரு. அவர் முதலமைச்சர் எல்லா இடங்களிலேயும் அதிகாரிகளின் மூலமாக முகாம்களை நடத்தி அவருடைய குறைகளை பெற்று அதை தீர்த்து வைத்திருக்கிறார்.
க்ளோஸ் பண்ண.
இப்பொழுது இதற்காக தனி சிறப்பு முகாம்களையும் நடத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு ஆணையிட்டிருக்கிறார். அதே போல பள்ளி மாணவர்கள், அந்த மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் எல்லாம் இழந்திருப்பவர்களுக்கு அவைகளையும் புதிதாக வாங்கி தருமாறு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதுவும் விரைவில் நடைபெறும்.
வியாபாரிகள் நிறைய லாஸ் ஆயிருக்காங்க சார். பிளட் உள்ள போயிட்டு கடை வச்சிருந்தவங்க சின்ன சின்ன வியாபாரம் பண்ணவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவும் நிறைய லாஸ் ஆயிருக்கு.
ம்.
எல்லாம் இதுல சேர்ந்து வந்துடும், உள்ள எல்லாம் உள்ள வந்துடும்
அதுக்கு அதுல வாய்ப்பு இருக்கு.
சார், இந்த திமுக ஆட்சி மீது மக்கள் வந்து கொதிப்படைஞ்சிருக்காங்க, அதனாலதான் உங்க மேல வந்து சேகரிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ட்விட்டர் போட்டிருக்காரு.
சேர்ந்து. கேட்டுக்காரு. அது சரி, அதை திட்ட யார் அடிச்சதுன்னு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. கை கொடுத்து கை வேற கொடுக்கணாங்க. நீங்க அதெல்லாம் போட்டோவிலே பார்த்துருப்பாங்க. அவங்க கை கொடுக்குறவங்க தான் அவங்க எல்லாத்தையும் அந்த மாதிரி கை கொடுக்குனாங்க.
நான் ஆஃப் பண்ணேன்.
அது நாங்க மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் இங்க நம்ம மாவட்ட நிர்வாகி நம்ம கௌதம் சிகாமணி எல்லாம் தான் நாங்கள் இங்க இருந்தோம். எல்லார் மேலேயும் அவங்க பின்னால இருந்து காரை விட்டு இறங்கலன்னே ஒரு தொலைக்காட்சியில பேசுறாங்க. இது எந்த தொலைக்காட்சின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்க இறங்கி பேச அரை மணி நேரத்துக்கு மேல அங்க பேசி அந்த உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அப்படி வரும்போது வேண்டுமென்றே அரசியலாக்குவதற்காக அதுவும் அவர் சொல்றாருனாக்கா அந்த அவன் பண்ணதே அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தான். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க பேர்லாம் ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னே பத்திரிகை எல்லாம் வந்தது. எதனால வந்தது, எப்படி வந்தது, யாரால வந்ததுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால பாதிக்கப்பட்டவர் அந்த கட்சியில இருந்து யாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரியாத சொல்ல பத்திரிகையாளர்கள் என்னை விட உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படி இருந்தவங்க ஒரு அரசியல் பண்றதுக்காக இது பண்ணாங்களே தவிர உண்மையிலேயே அங்கே பொதுமக்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. மாவட்ட ஆட்சியரும் அங்கேயே இருந்து அவர்களுக்கு அதனால்தான் சாலை மறியல் பண்ணி தேசிய நெடுஞ்சாலையில போக்குவரத்தையே நம்பிக்கை செய்ய வேண்டும் என்று ஒரு அரசியல் பண்ண ஆரம்பித்தார்கள். அதை தடை செய்வதற்காகத்தான் நாம் உடனடியாக அங்கே சென்று அங்கே இருந்த மக்களோடு பேசி அவர்களை அகற்றி அந்த தேசிய நெடுஞ்சாலையிலே போக்குவரத்தையும் சரி செய்து விட்டு வந்திருக்கிறோம். அதான் நடந்திருக்கு உண்மையில. அதுதான். இது வந்து சேத்த வாரி இறைக்கிறதுக்கெல்லாம் அங்க நம்ம யாரும் விட்டுருவாங்களா? அவங்க நாங்க வரும்போது பின்னால வந்துட்டு ஏதோ ஒன்று இறஞ்சாங்க. அந்த சட்டையில கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருந்தது, தவிர வேற ஒன்றும் இல்லை. அது பெரிய இதாவாக்கா நாங்கள் விரும்பல. அப்படியே விரும்பியிருந்தால் அதுக்கப்புறமும் நான் அந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் எங்க தொகுதி பூரா நான் போயிட்டு எல்லா இடங்கள்லையும் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். தொகுதி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பல்வேறு இடங்களுக்கு சென்று இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால எதுவும் தடைபடலை. அவர்கள் அரசியலாக்க நினைத்தாலும் எங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவர் ஆணையின்படி இந்த வெள்ளத்தடுப்பை முதலில் நாம் நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அவர் எங்க மேல மட்டும் அடிக்கல, கூட வந்த ஆட்சியர் மேல கூட அது மேல சும்மா அப்படி போட்டாங்க. அது எல்லாரும் மேலேயும் அப்படி பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், துளி துளியா பட்டிருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க. அது எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும். அந்த அரசியல் ரீதியாக நான் அதெல்லாம் பேர்லாம் சொல்லி
இல்ல இவங்க மேல புகார் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இது வந்து பப்ளிக்ல செஞ்சிருக்காங்க, நடவடிக்கை எடுத்து காவல்துறையை முன் வந்திருக்கலாம்.
அது அவங்களே
நிறைய விஷயங்கள் காவல்துறை பார்த்தீங்கன்னா அவங்களே முன் வந்துலாம் வழக்கு பதிவு பண்றாங்க. இது ஒரு மூத்த அமைச்சர், நீங்க மாவட்ட ஆட்சியர் மேல இது பட்டிருக்கு, இது வந்து எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு.
எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு, எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு, உங்க மேலேயும் பட்டிருக்கு, உங்க தம்பி மேலேயும் பட்டிருக்கு, ஒரு 5 பேர் மேல பட்டிருக்கு, முக்கியமான ஒரு பட்டிருக்கு.
இது ஒரு புகாரா பதிவு பண்ணியிருந்தா அது சரியா இருந்திருக்குன்றது பல்வேறு தரப்பட்ட மக்கள் சொல்றது ஒரு புகாரா தெரிவிச்சிருக்கலாம்.
நீங்க பத்திரிகையாளர்களா சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்களேன்.
இல்ல பத்திரிகையாளரே சார், பத்திரிகையாளரே கேட்க மாட்டாங்க சார்.
அது அதான் நான் தான் சொல்லிட்டேன், அது அரசியலாக்குவதற்காக அவர்கள் அதை செய்கிறார்கள்.
3 பத்திரிகையாளர்.
அதையும் நாங்கள் பெரிதுபடுத்தி நாங்கள் அரசியல் பண்ண விரும்பவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே மக்களுடைய அதுவும் இந்த வெள்ளத்தடுப்பை எடுப்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர அரசியல் நோக்கம் எங்களுக்கெல்லாம் கிடையாது. அரசியல் நோக்கம் அது எப்பன்னா தேர்தல் வரும்போது மற்ற நேரங்கள்ல அரசியல் நோக்கம் இருக்கும். ஆனா இது வெள்ள நிவாரணம், அதெல்லாம் தீரி நாம செய்யணும். அவர் இன்னும் கூட சொல்லியிருக்காரு, 6000 ரூபா 2000 ரூபா பத்தாது 6000 ரூபா கொடுக்கணும்லாம் சொல்றாரு. அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒன்றிய அரசுல இருக்கிறவரு அந்த ஒன்றிய அரசிடம் சொல்லி அதையும் பெற்றுத் தருவதற்கு அவர் முன் வருவார் என்று சொன்னால் அவரை நாம வாழ்த்தலாம். அதையும் அவர் செய்வார்னு உங்கள் மூலமாக அவரை செய்யுமாறு உங்கள் மூலமாக அவரை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அவர் 2000 ரூபா அப்படிங்கிறது இந்த 3 மாவட்டங்கள்ல கிராமப்புறங்கள்ல முதலமைச்சர் அறிவித்திருப்பது உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுதே அதெல்லாம் துவங்கிவிட்டது. அவர்களுக்கு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிதியாக இருந்தாலும் அந்த மக்களுக்கான பாதிப்புகளை நிவர்த்தி செய்வதாக இருந்தாலும் எல்லா பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் தொடர்ந்து 2-3 நாட்கள் நானே கூட உங்க கூட வேலை எங்க துணை இருந்தாலும் இங்கேயே இருந்து எல்லா பணிகளையும் செய்யுமாறு எங்களையும் ஆணையிட்டிருக்கிறார். அதே போல் இங்கே இருக்கிற அமைச்சர் பெருமக்களையும் ஆணையிட்டிருக்கிறார்கள். எல்லாரும் சேர்ந்து இந்த பணிகளை நிச்சயமாக ஓரிரு நாட்களில் விழுப்புரம் மாவட்டத்திலே இந்த பாதிப்புகள்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.